வணக்கம் மக்களே, நான் இன்னைக்கு எங்க இருக்கேன் அப்படின்னா நம்ம விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மடவார் வளாகம் வைத்தியநாத சுவாமி கோவிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்பலத்தரசர் சுவாமி கோவில், அதாவது நடராஜர் கோவில்னு சொல்லுவாங்க. இந்த கோவில்ல தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு கடந்த ஒரு 2-3 மாதங்களா நாம இந்த கோவிலுக்கு திருப்பணி பண்ணிக்கிட்டே இருக்கோம். இது எல்லாமே இந்த திருப்பணி எல்லாமே நீங்கள் செய்த உதவிகளால நடந்த திருப்பணின்னு தான் சொல்லணும். அது உள்ள தளம் அமைக்க பணியா இருந்தாலும் சரி, இல்ல நம்ம வெளிப்பக்கத்துல வந்து நம்ம அந்த கற்கள்லாம் விழுகும் சூழல்ல இருந்துச்சு, அது எல்லாத்தையுமே சரி பண்ணணும். இப்போ நாம வந்து கோவிலுக்கு பின்புறம் இருக்க வேலைகளை பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து இந்த சுவர்ல வந்து பூச்சி வேலை வந்து நடக்க இருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இதுக்குள்ள வர முடியாத ஒரு சூழல் வந்து இருந்துச்சு. ஏன்னா இது முழுவதும் பாத்தீங்கன்னா முட்புதர்களால சூழ்ந்த ஒரு இடமா தான் இருந்துச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தெரியும், அதுல வந்து நம்ம ஜேசிபி வச்சு இந்த இடத்தையே முழுவதும் வந்து நம்ம சரி பண்ணியிருக்கோம். பூச்சி வேலை நடந்துருச்சு அப்படின்னா இந்த கோவில் வந்து வழிபாட்டுக்கு ஒரு 80% வந்துருச்சு அப்படின்றதே நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா இன்னும் சில பணிகள் மட்டும்தான் இருக்குது. முடிந்தா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்களோட உதவிகளை பண்ணுங்க. ஏன்னா நீங்க செய்யற உதவிகளால மட்டும் வைத்துதான் இந்த கோவிலையே நம்ம வந்து இன்னைக்கு வழிபாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய லெவலுக்கு கொண்டு வந்திருக்கோம். அதனால தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி, இப்படி ஒரு நடராஜர் கோவில் வந்து இன்னும் கொஞ்ச நாட்கள்ல வழிபாட்டுக்கு வரப்போகுது அப்படின்ற ஒரு சந்தோஷமான தகவலை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.